அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான முள்ளங்கி பொறியல் செய்யலாங்க. முள்ளங்கி பொறியல் செய்கிறதுக்கு முள்ளங்கி சின்ன சின்ன துண்டுகளாக அரிஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. வேக வைத்த துவரம் பருப்பு, தேங்காய், பூண்டு பற்கள் உரித்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் வச்சு கடாயில் கொஞ்சமாக பொரியலுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு பருப்புகள் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. முள்ளங்கியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. முள்ளங்கி நிறைய கால்சியம் சத்து இருக்குங்க. நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் காரக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். முள்ளங்கி ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து முள்ளங்கியை நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. முள்ளங்கி வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பொரியலுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு இந்த தேங்காய் பற்கள் சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். காரத்துக்கு ஏற்ப மூணு காஞ்ச மிளகா, நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். முள்ளங்கி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வத்திடுச்சுங்க. முள்ளங்கியும் பூ போல் வெந்துருச்சுங்க.
இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகா, சீரகம், தேங்காய், மஞ்சள் பொடி அந்த விழுதை இதில் சேர்த்துடலாங்க. பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சூப்பரான கலர்ஃபுல்லான முள்ளங்கி பொறியல் தயாராகிட்டு வருதுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பையும் சேர்த்துடலாம். நல்லா கம கமன் சீரக வாசனை வருதுங்க. சுவையான முள்ளங்கி பொறியல் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.